எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இந்த விலாகில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, what I eat in a டேவும். இந்த விலாக் எடுக்கிற முன்ன நாள் நைட்டு வந்து எனக்கு சுத்தமாக தூக்கமே இல்லை. ஏன்னா வந்து உடம்பு சரியில்லை, ரெக்கவர் அப்போ தான் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுனால சுத்தமாக தூக்கங்கிறதே அந்த நாள் நைட்டு கொஞ்சம் கூட இல்லை. அதனால் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்கே வந்து எழுந்திரிச்சிட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் வந்து டூ டேஸ் லீவ் போட்டுட்டு வந்திருந்தார். ஏன்னா வந்து வீட்டில் இருக்க யாருக்குமே உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தார். அவர் அன்றைக்கி காலையில் வந்து சீக்கிரம் கிளம்புறதுனால எந்திரிச்சு அவரை அனுப்பி விட்டு பால்காரர் வந்தார். காஃபி போட்டு குடிச்சிட்டு அன்றைக்கி வந்து எல்லாத்துக்குமே வந்து உடம்பு சரியில்லை இல்லையா, அதனால் கொஞ்சம் வந்து காரமாகவும் வெரைட்டி ரைஸ் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி சாதமும் ரசமும் தான் வச்சுருந்தேன். பார்த்திங்க அப்படின்னா யாருக்குமே சாப்பிட பிடிக்கல. ஏன்னா வந்து வாயெல்லாம் கசப்பிடிச்சிச்சு. ஏன்னா ஒரு ஃபோர் டேஸ் இருக்கும் எல்லாத்துக்குமே உடம்பு சரியில்லை. ஒரே நாளில் மூணு பேர்த்துக்குமே உடம்பு சரியில்லை. அம்மா மட்டும்தான் நல்லா இருந்தாங்க. அவங்க பார்த்திங்கன்னா சாப்பாடு செஞ்சுட்டு எங்களை பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அவங்க ஒருத்தங்க தான் தெம்பாக இருந்தாங்க. மூணு பேருக்கும் ரொம்பவே முடியலை. அது என் பையனுக்கு வந்து சளி பிடிச்சிருச்சு. அதில் வந்து அவனுக்கு ஃபீவரு, சளி அதிகமாக இருந்ததுனால ஃபீவரும் வந்துருச்சு. அதனால் வந்து அவனை பார்த்துக்கிட்டு இருந்திருந்து எனக்கும் வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அப்படின்னா நானும் ஹாஸ்பிட்டல் போயிட்டேன். ரொம்பவே என்னால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போய் இன்ஜெக்ஷன் போட்டுட்டு தான் வந்திருந்தேன். அன்றைக்கி வந்து நியூ இயர் ரொம்ப நல்லா போச்சு. அன்றைக்கி நானும் என் ஹஸ்பண்டும் வந்து எனக்கு பார்க்குறதுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருந்தார். தம்பிக்கு வந்து ஒரு நாள் விட்டு வர சொல்லியிருந்தாங்க, க சளி சரியாகலை அப்படின்னா. அதனால் வந்து அப்பாவும் அம்மாவும் அவனை கூப்பிட்டு வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க. நாங்கள் மூணு பேரும் ஓரளவு ரெக்கவர் ஆகி வந்து வந்துட்டோம் திங்கக்கிழமை நைட்டே. அம்மா வந்து நைட்டே சொல்லிட்டாங்க, எனக்கு கொஞ்சம் ஃபீவர் அடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு. ஆ நீ ஒருத்தி தான் பாக்கி, நீயும் வந்து உனக்கும் நாளைக்கு வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் ஒரு ஊசி போட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் பேசிக்கிட்டே இருந்தோம் நானும் அப்பாவும். நீ மட்டும் எப்படி வந்து ஊசி போடாமல் இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்பாவும் வந்து கலாய்ச்சிக்கிட்டே இருந்தோம். அதே மாதிரி காலையில் எங்கள் அம்மா எந்திரிச்ச உடனே காய்ச்சல் இருமிக்கிட்டே இருந்தாங்க. அதனால் சரின்னு சொல்லிட்டு ஒரு பத்து மணிக்கு தம்பியை வந்து ஆவி பிடிக்க வந்து கூப் கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா வந்து சளி ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அப்பாவும் மூணு பேருமே கிளம்பி வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாங்க. அவங்க போயிட்டு வர்றதுக்கே ஆஃப் டே ஆயிடுச்சு. கூட்டமாக இருந்ததுனால ரொம்ப லேட்டாக தான் வந்திருந்தாங்க. அன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை வந்து சாப்பாடு செஞ்சதே போதும் போதும்னு ஆயிடுச்சு. சாப்பாடு மட்டும்தான் செய்ய முடிஞ்சிச்சு. வீட்டில் எந்த வேலையுமே பார்க்கல. ஃபோர் டேஸாக வீடை வந்து சுத்தம் கூட பண்ணல. சாப்பிட்டு தூங்கி எந்திரிக்கிறதே தான் வேலையாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுச்சு சடனாக.
நைட்டுக்கு வந்து ஏன்னா வந்து காலையில் வந்து சாப்பிடவே முடியலை. மதியம் அதை விட சுத்தமாக யாருமே சாப்பிடலை. சாப்பிடவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் வந்து நைட்டு வந்து ஒரு எட்டு மணிக்கே வந்து சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. என்ன பண்ணியிருந்தேன்னா, வீட்டில் கொஞ்சம் தோசை மாவு இருந்துச்சு. அதனால் வந்து தோசை சுட்டு தக்காளி வந்து கடைஞ்சிட்டேன். கொஞ்சம் வந்து ரவையும் வந்து செஞ்சு வச்சாச்சு. என் பையன் வந்து ஒரு மூணு மணிக்கு எழுந்திரிச்சான். அதுக்கப்புறம் தூங்கவே இல்லை. அவனுக்கு வந்து தூக்கம் வந்துருச்சு. சாப்பாடு கொடுக்கலாம் அப்படிங்கிறப்ப வந்து அவனுக்கு வந்து தூக்கம் வந்துருச்சு. இருந்தாலும் எப்படியாவது ஊட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு வாய் ஊட்டிட்டு அவனை வந்து தூங்க வச்சுட்டேன். எப்படியோ வந்து டானிக்கெல்லாம் குடிக்காமல் தூங்கிட்டான். இல்லைன்னா வந்து டானிக் குடிக்கும்போது வந்து அழுதுகிட்டே இருப்பான். அன்றைக்கி வந்து டானிக் குடிக்காமல் எப்படியோ எஸ் ஆகி தூங்கிட்டான். அப்புறம் பார்த்திங்கன்னா நானும் அவனும் வந்து தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிட்டேன். கொஞ்சம் வந்து ரவையும் சாப்பிட்டு கொஞ்சம் வந்து பால் இருந்துச்சு. அந்த பாலில் வந்து மூணு பேர்த்துக்கும் வந்து காஃபி வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து தூங்குறதுக்கு வந்துட்டோம். எங்கள் வீட்டில் வந்து டைனிங் டேபிளில் அந்த சாப்பாடு குழம்பு ரசமெல்லாம் வைக்கிறதே இல்லை. இப்போ வந்து ஆளுக்கு நாலு பேர்த்துக்கும் உடம்பு சரியில்லை. அதனால் வந்து நாலு பேர்த்துக்கும் வந்து டேப்லெட் லைனாக வச்சுருப்போம். அவங்கவுங்க எடுத்து சாப்பிட்டு வச்சுருவோம். இதனால தான் வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போனதுனால தான் த்ரீ டேஸாக வந்து என்னால் வந்து கண்டினியூஸாக வீடியோ வந்து போடவே முடியலை. இன்றைக்கி எப்படியாவது வந்து நம்ம வீடியோ போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவும் முடியலை. ஓரளவுக்கு பரவாயில்லையா இருந்துச்சு. அதனால் வந்து போடுவோம் அப்படின்னு சொல்லி போட்டேன். வாய்ஸ் கொடுக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா தொண்டை கட்டிக்கிச்சு. இருந்தாலும் வந்து எப்படியோ மேனேஜ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் கொடுக்கறதுக்கே ஒரு டூ ஹவர்ஸுக்கு மேலே ஆயிடுச்சு. நிறுத்தி பொறுமையாக கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் பார்க்கணும் அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.